ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நெல்லி மரத்துக்கு கல்யாணம் நடைபெறுவதை காணலாம் வாங்க. நெல்லி மரத்தை மணப்பெண் அல்லது மணமகன் போல பாவித்து அதற்கு உரிய மந்திரங்கள் ஓதி பூக்கள், மஞ்சள் குங்குமம் வைத்து பட்டாடை சாத்தி திருமணம் செய்து வைப்பார்கள். சீர்வரிசைகள் வைத்து வழிபாடு செய்வார்கள். நெல்லிமரம் கல்யாணம் என்பது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கவும், திருமணம் ஆன பெண்கள் மாங்கல்யம் நிலைக்கவும், செல்வ வளத்தை ஈர்க்கவும் நெல்லி மரத்துக்கு கல்யாணம் செய்து வழிபடுவது வழக்கம். பள்ளத்தூர் ஸ்ரீ ஜெயங்கொண்ட விநாயகர் திருவருளால் திருக்கோவில் நந்தவனத்தில் உள்ள நெல்லி மரத்துக்கும் துளசி செடிக்கும் நேற்று திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நெல்லிமர திருமண நிகழ்வுகளை நாமும் நமது வீட்டில் இருந்தபடியே காணலாம் வாங்க.
எல்லாரையும்
அசர்வாய வித்மகே சீதா வல்லபாதேவி தன்னோ ராம பிரச்சோதயாத். ஓம் இந்தாயன மாதவாய மதுசூதனாய
ராமு டார்க்காக போடுவாப்ப, எனக்கு லைட்டாக போட்டு வந்துட்டாரு.
மகாலட்சுமி நானாவித மங்கள பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் த்வம் யதா புஷ்பவான் ரோஜான் பசுபான் பவதே
என்ன வேணும்?
ஏ எவம் வேதா யோபாம் ஆயுதனம் வேதா ஆயுதனோ பவதே எல்லாயே மகாம நாராயணாய வித்மகே ஸ்ரீதேவி சௌமி நாராயண மகாலட்சுமி அம்பிகா நானாவித மங்கள வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
பூ எல்லாரும் போனதுக்கு இதெல்லாம் எடுத்துங்க. ஆ ரைட், ஓகே, ரைட், சந்தோஷம். மணிக்கு நான் பூ எடுத்துங்க, காஞ்சி எடுத்துங்க. அப்படியே அப்படியே கொடுத்துருங்க.
ஹரி ஓம்.
கொஞ்சம்
இந்தாங்க, இந்தாங்க.
அக்னிமேலே புரோகிதம் இச்சத்த தேவம் ருத்விஜம் ஹோதாரக்கநாதம்.
சீனிங்க அண்ணே, சமூக அண்ணே கொஞ்சம்.
ஹரி ஓம். யதோத்வோத்யத்வா வாயவஸ்தவாய தேவேவோ தவிதோ பிராபே துரஸ்ததாமே.
இந்தாங்க, இங்கே வாங்க.
ஹரி ஓம். சன்னோ தேவிச்ச ஆவோ பவந்து பீதயோ தைதோரா புஷ்ப.
ஆ
ஹரி ஓம்.
அதான் அண்ணா, ஒன்று அதுக்கு அது சாத்திட்டு இது ஒன்று சாத்திட்டு மாற்றி சாத்துங்க.
சரி,
அதுக்கு மேலே நீங்கள் திருப்பதி இருக்குது இந்த மாங்கல்யத்தை சாத்துங்க.
பட்ரு சாத்திடுவாங்க அவங்க.
இல்லை இந்த மாலை போட்டு
ஆ ஆ ஆ
ஆ அதுக்கு மேலே அப்படியே கம்பளை வச்சு சாத்திடுங்க. அப்படியே மேலே ஆ ஆ அப்படி வச்சுட்டு எடுங்க. இப்போ நீங்கள் எடுங்க சாமி. நீங்கள் ஆ
ஆ ரைட் ரைட்.
சீரோட சிறப்பு நல்லபடியாக நடத்தி கொடுத்து.
கீழே போடுங்க. இப்போ தாலியை கட்டுங்க.
இல்லை இன்னும் இன்னும் ஒரு தவணை, இன்னொரு தவணை.
கெட்டி மேலே இன்னொரு தரம், இன்னொரு மூணு, இன்னும் ஒன்று இருக்குது. கெட்டி மேலம்மா மாற்றணும்.
அதான் அதான் அவர் சொன்ன, அவர் இதேன்ட்டாரு
சரி, ரைட்டு விடு. அவங்கள மாலை மாற்றி தான் தாலி கட்டுவா.
அவர். ஆ
தாலியை எடுத்து காமிங்க. கெட்டி மேளம். அதே தான். கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
முதல்ல ஒன்றுதல்.
தலியா இந்த வாரம் தள்ளிக்கப்பா, எடுத்து கொடுப்பா. அதே தான். ஆ
ஆ
பூ இருந்துச்சு, மல்லிகைப்பூ இருந்தது.
ஆ
ஆ ரைட். ஓம் சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ. எல்லாரும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். வா சிவா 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 சிவா.
ஓம் சக்தி தாயே பராசக்தி மகாலட்சுமி தாயே.
எடுத்துட்டீங்களா? சாப்பாடு,
அந்த உருவத்துல தானே கட்டணும் அவரு.
மிட்டாய் ரொட்டி, கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை, மிரட்டி மிட்டாய், சாப்பாடு.
அந்த உருவத்தோட கழுத்துல தானே கட்டணும் நெல்லி மரத்துல.
அத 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 அதுல ஒண்ணு ஒரு நெல்லி மஞ்சள்ல ஒண்ணு கட்டுங்க.
ஒரு அந்த உருவத்துல கட்ட சொல்லுங்க. அதான் நெல்லி.
அந்த உருவத்துல உருவ உருவத்துல
உருவத்தில் உருவத்தில் உருவத்துக்கு உருவத்துக்கு கட்டுங்க, உருவத்துக்கு.
ஆ நெல்லி நெல்லி மரத்துக்கு தான் கட்டணும். நெல்லி மரத்துக்கு தான் கட்டணும்.
ஆ ரைட் ரைட்.
ஆ அதை அதை கட்டுங்க.
அப்படி வாங்கிக்க, பின்னாடி வாங்க.
ஆ நெல்லி மரத்துக்கு கட்ட கட்டணும். ஆ நெல்லிக்கு தான் கட்டணும்.
ஆ
பெருமாளை கட்டிட்டா பரவாயில்ல, கட்டிட்டா கட்டிட்டா கட்டினதுக்கப்புறம் என்ன பண்றது? பரவாயில்லைங்க. பெருமாளுக்கு ஒன்று அங்கே ஒன்று கட்டுங்க.
கீழே கட்டு.
அத மூணு மூணுதையும் அதுல கட்டிருங்க.
காரைக்குடி ஆளுங்க எது கட்டினாலும் நாங்கள் சரின்னு சொல்லிடுவோம்.
முகத்தை வச்சு இப்படி தாலியை கட்டக்கூடாதுல்ல, கீழே கட்ட வேண்டியானுங்க.
சரி, எதில் கட்டினாலும் சரி, காயத்தாளி கட்டுறது
இந்த
இல்லை,
சரி.
பெருமாள் த
பெருமாளை கட்டணுமா? மேலே மேலே கட்டணுமா?
கீழே தான் கட்டணும்.
மேல கட்டணுமா?
ஆ இல்லை, காரைக்குடி ஆளுங்க எதில் கட்டினாலும் ஏற்றுக்குருவோம்.
ஆ ஆ ஆ கட்டுங்க நல்லா சிறப்பாக்கி விடுங்க.
மூணு தாலியா?
கீழே தான் கட்டணும்னு சொல்கிறாளா?
குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க.
இன்னும் ஒன்று இருக்குது,
நான் துளசி வந்து லட்சுமின்னு நினச்சேன்.
அந்த எடுத்துக்கிட்டு இருக்காப்புல விஸ்வநாதன் எடுத்துக்கிட்டாப்புல.
துளசி வந்து லட்சுமின்னு நினச்சேன்.
துளசி இல்லை, நெல்லி தான் லட்சுமி, துளசி பெருமாள்.
அது என்ன, அதை
வரட்டு வரட்டு, நான்
எடு
எல்லாத்தையும் லேடிஸ்
என்கிட்ட
எடு எடு
அனுப்புவோம்.
இருக்கு. நான் என்கிட்ட என் நம்பர் இருக்குது, நான் அனுப்பிக்கிறேன்.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், இது எடுக்கட்டும்னே, வீடியோ எடுக்கட்டும்.
நான் நான் என் வீட்டிலேருந்து அனுப்பிக்கிறேன்.
எல்லாத்தையும் முன்னாடி வைங்க.
எல்லாம் முன்னாடி வச்சிருங்க.
இந்த பையன் எடுத்து வச்சுருங்க சாமி.
வசந்தி
இதில் ஒன்றும் இல்லையேப்பா.
இல்ல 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 அந்த மஞ்சள்
பாக்கெட் பையங்க, அதை எடுத்துகிட்டு வந்து வைங்க.
அது அங்கே இருக்கு. அங்கே அது கீழே அது அங்கே பெருசா குடும்பம் அது இந்த இருக்கு. இந்த இந்த குடும்பம் இருக்கு.
ஆ ரைட்.
அது அங்கே.
அவங்க அவங்க பிஸ்கட் பாக்கெட்டுங்க ஏதாவது சொல்ல போகிறேன்.
சரி அப்ப போய் எடுத்துட்டு
வேலை பண்டெறிவோனே வீரங்குள் சூரர்க்கும் குலகாலா, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே.
பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச் செங்கன் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாழும் அச்சுவை பெரினும் வேண்டே நரங்கமாநகருளானே அரங்கமாநகருளானே. காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு.
ஒரு நாலு பையன் வைங்க.
நின் மேலும் ஆணை நின் மகன் மேலும் ஆணை நின் மாக்குழுல் தன் மேலும் ஆணை தமிழ் மேலும் ஆணை தவமா வணிகச் சின்னஞ்சிறியர் தெரியாத காழையர் என் செய்யும் பின்னும் பொறுத்து இருப்பாயே பெரிய இலக்குமியே. நீங்காது நின் மகனும் நெடிய திருமாலும் பாங்காக அன்று வந்த பாற்கடல் போல் தேங்காது நன்றாக நீ இருந்து நாளும் வளம் பெருக்கி என்றைக்கும் நீங்காதிரு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகருமோ எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நலகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே பெருந்தகை இருந்ததே.
இது வேணும்ல? இந்த பெரிய சாமான் எடுத்துட்டு வா. பெருசாக எடுத்துருவாங்க. இதை கொண்டு வச்சிருங்க. இதை கொண்டு வச்சு வச்சுருங்க.
உண பார்வதி பதையே கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுப்பினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டும் கண்டாய்.
ஹரஹர மகாதேவா. குறையாத வயதும் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் குனியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் துய்யனின் பாதத்தில் அன்பும் பிரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருதுயிலும் மாயனது தங்கை அதிகட ஊரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாணி அபிராமியே.
அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சிலே வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
அருள்வாயும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்விரியாமன் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம்.
உணவ பார்வதி.
நெல்லி மரத்துக்கும் துளசி செடிக்கும் திருமணம் நடைபெறுவதை கண்டுகளித்த அனைவருக்கும் மகாலட்சுமி ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.